ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிருச்சு. டெய்லி லஞ்ச் என்ன செய்கிறதுன்னு எல்லாருமே குழப்பத்திலே இருப்போம். நான் 1 வீக் ஃபுல்லாக என்ன கொடுப்பேன்னு நான் மீல் பிளான் பண்ணி வச்சுருவேன். ஸோ அதை வச்சு தான் நான் டெய்லியுமே அவங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுப்பேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பசலைக்கீரையை வச்சு ஒரு சாம்பார் தான் செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் டேவே ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டாக கொடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நம்ம தோட்டத்திலே பசலைக்கீரை இருந்துச்சு. பசலைக்கீரையில் அயன், விட்டமின்ஸ்னு நிறையவே சத்துக்கள் இருக்குது. பொதுவாக கீரைனாவே வந்துட்டு நம்மளுக்கு தெரியும் அதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குதுன்னு. அதே மாதிரி பருப்புலையுமே ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. ஸோ அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு மீல் பிளான் பண்ணணும்னு நினச்சி பசலைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த இலையில நடுவில் இருக்க தண்டை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
அதோட சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4 பல்லு பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதோட கீரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 50 கிராம்ஸ் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கீரையும் பருப்பும் நல்லாவே வெந்துருச்சு. அதை ஒரு மத்தை வச்சு லைட்டாக நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் சூடான சாதம் எடுத்துக்கலாம். தேவையான அளவு இந்த சாம்பார் ஊற்றி நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஹெல்த்தியான பசலைக்கீரை சாம்பார் சாதம் ரெடி. இதுக்கு சைடிஷாக உப்பு மிளகுத்தூள் மட்டும் போட்டு ஆம்லேட் செஞ்சு கொடுத்தேன்.
ஸ்நாக்ஸ் ரெசிபியாக வீட்டில் இருந்த திராட்சை, பிஸ்தா, கடலை உருண்டை இருந்துச்சு. ஸோ அதை வச்சே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன்.
என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.